பல கோடி சரீரங்களில் நாம் பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒவ்வொன்றிலிருந்தும் தப்ப வேண்டும், மீள வேண்டும், மீள வேண்டும் என்று எண்ணி எடுத்துதான் வளர்ச்சி பெற்ற மனிதனாக வளர்ந்து வந்திருக்கின்றோம். ஆனால் பரிணாம வளர்ச்சி அடைந்து மனிதனாக வாழும் நிலையில் நம்முடைய சிந்தனைகள் சந்தர்ப்பங்களில் எங்கெல்லாம் செல்லுகின்றது. ஒருவர் நம்மை கோபிக்கின்றார், அபாண்டமான நிலையில் நம் மீது குற்றம் சொல்லுகின்றார், பொய்யை சொல்லுகிறார், நாம் வேதனைப்படும் பணியான ஒரு செயலை செய்கிறார் என்றால் நமது கண் அந்த மனிதனை கூர்மையாக உற்று நோக்கி படம் எடுக்கின்றது. எலும்புக்குள் ஊனாக ஒரு வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. இதுதான் ஊழ்வினை என்று சொல்வது. அவர் எத்தகைய தீமைகளை நமக்கு செய்தாரோ அவர் உடலிலிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் அலை நம்முடைய கண்ணோடு சேர்ந்த காந்தப்புலனை சக்தியபாமா கவர்ந்து நமக்கு முன் ஆன்மாவாக மாற்றிவிடுகின்றது. ஆனால் உயிரோ ஆன்மாவாக மாறியதை இழுத்து புருவ மத்தியில் அங்கே உயிரிலே மோதும்படி செய்து உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது. உணர்ச்சிகளை ஊட்டினாலும் அது நமக்குள் பிரணவம் ஜீவன் பெற்று விடுகின்றது. ஜீவன் பெற்று நம் உடலுக்குள் அணுக்களாக விளையத் தொடங்கி விடுகின்றது. அது ஊழ்வினை என்று வித்தானவை அதனுடைய கருத்தன்மை அடைந்து இப்படி முழுமையாகி உடலாகவே மாறிவிடுகின்றது. அவர் எத்தகைய வேதனை உருவாக்கினாரோ அத்தகைய அணு உருவாக்கிவிட்டால் அந்த வேதனைப்படும் மனிதனுடைய உணர்வே உடலுக்குள் உருப்பெற்ற அந்த அணுக்களுக்கு உணவாக போய் சேருகின்றது. காரணம், எதுவுமே ஒரு வித்து நிலத்திலே ஊன்றிவிட்டால் அது கருவுற்று விட்டால் தன் இனமான சத்தை அது கவர்ந்து தன் இனத்தை பெருக்கும். ஆக அணுக்கள் உருப்பெற்ற பின் அந்த வேதனைப்படும் உணர்வுகளை மீண்டும் மீண்டும் தூண்டி அந்த உணர்ச்சிகளை தூண்டி அதை இயக்கச் செய்து கொண்டே இருக்கும், அதை உருவாக்கி கொண்டே இருக்கும். நாம் நினைப்போம் நான் யாருக்கும் தவறு செய்யவில்லையே, துன்பம் செய்யவில்லை என்று. ஆனால் உருவான அணு அந்த வேதனையைத்தான் தூண்டும். ஏன்னால் உயிர் அதை உருவாக்கி விடுகின்றது. ஏன்னால் உயிர்தான் தாயாக இருந்து அனைத்திற்குமே குருவாகவும் இருந்து அதை வளர்க்கின்றது, காக்கின்றது, வளர்ச்சி பெறச் செய்கின்றது. அது எந்த மனிதன் வேதனைப்படும்படி சொன்னானோ அதை நுகரும் பொழுது அவனுடைய நினைவாற்றல் மீண்டும் மீண்டும் வந்து அவன் நம்மை கெட்டுப்போக வேண்டும் என்று எப்படி சொன்னானோ அந்த உணர்வின் சத்தை கவர்ந்து இந்த அணுக்கள் உணவாக எடுத்து வளரத் தொடங்குகிறது. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தவறு செய்யவில்லை, இனம் இனத்தை கவரும். ஆகவே இதை தெளிவாக புரிந்து கொண்டு நாம் எத்தனையோ பேருக்கு, ஒரு ஆயிரம் பேருக்கு நாம் நன்மைகள் செய்திருந்தாலும் கூட, அதிலே நாம் மகிழ்ச்சி பெற்றாலும் கூட, ஒருவன் நம்மை கெட்டுப்போக வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும், அபாண்டமாக பழி சொல்ல வேண்டும் என்று உறுதியாக அவன் செயல்பட்டான் என்றால் அந்த உணர்வு நமக்குள் ஆழமாக பதிவாகி விடுகின்றது. ஆயிரம் பேருக்கு நன்மை செய்த நிலைகளின் மீது வலு கொண்டு செய்து அவன் எப்படி கெட்டுப்போக வேண்டும் என்று சொன்னானோ அந்த வழிக்கே நம்மை அழைத்துச் செல்லும். ஆக இதிலிருந்து தப்புவதற்கு ஒரு வழி வேண்டுமல்லவா என்று குரு கேட்கின்றார். அதுதான் விழித்திரு. விழித்திரு என்றால் கண்களை திறந்திருப்பதல்ல, நம்முடைய கவனம், நம்முடைய நினைவு.
ஆயிரம் பேருக்கு நன்மை செய்து ஒருவன் நமக்கு தொல்லை கொடுக்கிறான் என்று அந்த தொல்லை கொடுப்பவனுடைய உணர்வை நாம் விழிப்புடன் இருந்து அதை அந்த இடத்திலிருந்து நாம் விலகிச் செல்ல வேண்டும் என்றுதான் இந்த இடத்திலே பொருள். ஆயிரம் பேருக்கு செய்த நன்மைகளை எண்ணாதபடி ஒருவன் இப்படி செய்கின்றானே, அவனை விடுவதா, அவனை நான் சரி செய்ய வேண்டும் என்று நம்முடைய கவனங்கள் அங்கே சென்று விட்டால் நன்மை செய்வதனுடைய பலனை அனுபவிக்க முடியாது போகின்றது. நன்மையும் அந்த தீமைக்கே அடிமையாகிறது. அதனால்தான் விழித்திரு. ஆக ஒருவர் தீமை செய்கிறார் என்று உற்று நோக்கினால் அந்த உணர்வு வராதபடி தடுத்து நிறுத்த அப்பொழுதே நாம் விழித்திருத்தல் வேண்டும். நம் அன்னை தந்தையரை எண்ணி ஓம் ஈஸ்வரா குருதேவா உயிரான ஈசனிடம் கண்ணின் நினைவை கொண்டு சென்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, அது எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும், எங்கள் ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும், எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி கிடைக்க வேண்டும் ஈஸ்வரா என்று இதை உணவாக கொடுக்க வேண்டும். இப்படி உணவாக கொடுத்தால் அந்த ஆயிரம் பேருக்கு நன்மை செய்து ஒருவன் தொல்லை கொடுக்கும் உணர்வு சிரித்து விடுகின்றது. அதற்கு பின் நாம் என்ன வேண்டியது, நாங்கள் பார்ப்பவர்கள் அனைவரும் நலம் பெற வேண்டும். நாங்கள் யாரையெல்லாம் சந்தித்தோமோ அவர்கள் குடும்பங்களெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் ஈஸ்வரா, மகிழ்ந்து வாழ்ந்திடும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று மெய்ஞானிகள் பெற்ற அவர்கள் தங்களுக்குள் விளைய வைத்த அரும்பெரும் சக்திகளை எடுத்து நம்மை காத்திடும் உணர்வாக நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். அவர்கள் மகரிஷிகளின் அருள் சக்திகளை, அந்த உயர்ந்த உணர்வை நாம் நல்ல குணங்களுக்குள், உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்குள், எல்லா உறுப்புகளுக்கும் அந்த சோர்வடைந்த நிலைகளுக்குள் இந்த உரத்தை ஏற்றி மா மகரிஷி நற்சக்திகளை பெறச் செய்து நம் ரத்தங்கள் முழுவதும் வரவச் செய்து இதையே மீண்டும் மீண்டும் தியானித்து வருவோம் என்றால் நமக்குள் கலக்கப்பெற்ற நம்மை அறியாத உட்புகுந்த அந்த தீமைகள், அந்த இருள்கள் அகலுகின்றது. பொருளறிந்து செயல்படும், அந்த சிந்தித்து செயல்படும் சக்தி பெறுகின்றோம். அந்த மெய்ஞானிகளுடைய உணர்வுகள் நமக்குள் இயக்க சக்தியாக மாறுகின்றது. அந்த அணுக்கள் நமக்குள் பெருகத் தொடங்குகிறது. அந்த அணுக்கள் விளைய அது அதனுடைய உணவுக்காக உணர்ச்சியை உந்தினால் நம் மெய்ஞானிகளுடைய அருளை அடிக்கடி பெறக்கூடிய தகுதியும் பெறுகின்றோம். தன்னிச்சையாக அந்த உணர்வும் வளரத் தொடங்குகிறது. அதன் வழி நாம் செல்ல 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 மகிழ்ந்து வாழும் அருள் சக்தியை பெறுகின்றோம். ஆகவே நாம் என்றுமே தீமை என்று வந்தால், துன்பம் என்று வந்தால் அதை மறந்து பழக வேண்டும். அதை மறந்து பழக வேண்டும் என்று சொல்வது இந்த இடத்திலே அதையெல்லாம் நாம் கண்டுகொள்ளக்கூடாது என்று அர்த்தம் அல்ல. அந்த தீமையை நாம் வலுவாக எடுத்துவிட்டால் அது நமக்குள் வித்தாக மாறுகின்றது. அப்படி வித்தாக மாற விடக்கூடாது. அதற்கு பதில் ஞானியின் உணர்வை வித்தாக்க வேண்டும். அதையே நமக்குள் பெருக்க வேண்டும். அதையே மீண்டும் மீண்டும் நாம் ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்திலே ஞானகுரு நமக்கு காட்டக்கூடிய தெள்ளத் தெளிவான வழியாகும்.